இவர் தான் பாரதியாருக்கு பட்டம் கொடுத்தவர் இல்லையா?
ஆமா, இவரு தான் பாரதியாருக்கு பட்டம் கொடுத்தவர்.
பாரதியாரை ஆதரிச்சு அவருக்கு பட்டம் கொடுத்து.
ஆமா, பாரதியாரை வந்து அது
ஓகே. ஆனா மத்த எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து அந்த கிரீடம், அந்த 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 அரச உடையெல்லாம் போட்டு இருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளா இருக்காரு, அந்த கிரீடம் கூட இல்லையே.
ஆமா, அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு வந்து இவருடைய தம்பி அவரு.
ஓ, இவருடைய
இவருடைய ரெண்டு மகன்கள்ல இவரு தான் மூத்த மகன், இவர் இளைய மகன்.
ஆ ஆ
ஸோ இவரு தான் முதல்ல ராஜாவானாரு. ஸோ இவரு வந்து அவருக்கு கூடயே இருந்து ஒரு டெபியூட்டி மாதிரி கூடயே இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி அந்த இதை ரன் பண்றதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு.
okay ஆ ஆ
அப்புறம் இவரு காலமானதுக்கு அப்புறம் இவர் வந்து அவரோட மகன் இவர் வந்து அடுத்த ராஜா பட்டம் எடுத்தாரு.
okay okay okay
so அவரு வந்தப்போ அவருக்கும் இவர் வந்து சித்தப்பாவா இருந்து என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ ஓகே
ஸோ அவரும் இவரு வந்து குழந்தைங்க இல்லாமல் இறந்து போனது வந்து ஒரு ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா இவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு.
okay ஓ ம் ம்
இவரு இறந்ததுக்கு அப்புறம் பட்டம் இவருக்கு போச்சு. ஸோ அவருக்கு பட்டம் அப்போ போகும்போது இவர் வந்து தன்னை வந்து எப்பவுமே அவர் ராஜாவாவே பார்த்துக்கவே, அவர் அந்த மாதிரி அவர் தன்னை பார்க்கவே இல்லை.
ம் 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 ஓ ம்
அவர் எப்பவுமே வந்து நான் ஒரு ராஜாக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு ராஜாவோட ஒரு தம்பி இல்லை அந்த மாதிரி ஒரு இதில் தான் பார்த்தார்.
ம்
எப்படி நம்ம சொல்றோம்னா வந்து இப்போ எப்படி பரதன் வந்து ராமருக்கு வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி உள்ளவர் தான் இவர்.
ம் ம் ஆமா. இந்த எட்டயபுரத்தின் பரதர்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி. ஆமா, இவரு ஒரு அண்ணா மேல அவர் ஒரு அவ்வளோ ஒரு இது வச்சு, ஆமா, அதனால அவர் எப்பவுமே வந்து எதுவுமே ஜுவல்ஸ் எதுவுமே இருக்காது, ரொம்ப ஒரு சிம்பிளாவே இருந்தாரு.
ஸோ அதனால ரொம்ப சிம்பிளா அந்த. ஆமா. ஓஹோ.
அவர் லைஃப் டைம் ஃபுல்லாவே அவர் அதே மாதிரி சிம்பிளாவே இது பண்ணி முடிச்சார்.
ஓகே ஓகே.
அவருடைய மகன் தான் என்னுடைய கொள்ளு தாத்தா, அப்புறம் என் தாத்தா.
ஆ.